ஐயோ, குத்தக்கூடாது, சட்டி உடச்சிடும்.
குத்துனா சட்டி தான் உடையும்.
இல்ல அப்பதான் மையம் பட்டது. எப்படி எப்படி
ஐயோ,
ஐயோ ஐயோ.
யா மட்டும் ஒன்று ஒன்று கேட்கட்டா? காசு இருக்கிறிய வேணும்னு எனக்கு திருப்பி சாப்பிடுவேன்.
ம் நல்லா இருக்கு.
Hello friends, welcome back our channel. இன்னைக்கு என்னன்னா ஒரு Routine vlog தான் பார்க்க போறோம். அது கூட என்ன பார்க்க போறோம்னா,
ஆமாம், அக்கா பசங்க ஸ்வேதா அவினாஷ் எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்க.
ஊருக்கு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பா வந்து பலாப்பழம் இப்போ அறுக்க போறாங்க. இது வந்து எங்களுக்கு எப்பயுமே வந்து குயிலாப்பாளையத்துலேருந்து பலாப்பழம் வந்து வந்துடும். சித்தி வந்து கொடுத்து அனுப்புவாங்க. இந்த டைம் வந்து குட்டி குட்டி பலாப்பழம் வந்து ரெண்டு கொடுத்து அனுப்புனாங்க. ஃபர்ஸ்ட் இது வந்து பழுத்துச்சு. அப்பா வந்து கட் பண்ணிடலாம். கட் பண்ணிடுங்கப்பா.
ஸ்வேதா அவினாஷ்லாம் ஊருக்கு போயிட்டாங்களா, அவங்கள விட்டு வரும்போது அக்கா பலாப்பழம் கொடுத்து அனுப்பிச்சாங்க.
எப்பவுமே வந்து ஒரு ஒரு சீசன்ல என்னென்ன பழம் கிடைக்குதோ அதை சாப்பிடணும்னு அம்மா சொல்லுவாங்க. எங்களுக்கு வந்து பலாப்பழம் சீசன், பலாப்பழம் சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தியா இருக்கு. பட் ஆனா அந்த மாம்பழமும் அப்புறம் தர்பூசணி சாப்பிட்ட ஃபீல் இல்லை. மாம்பழம் இதுக்கப்புறம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
தர்பூசணி சாப்பிட்ட ஃபீல் இல்லை உங்களுக்கு?
ஆமா, கொஞ்சம் தான் சாப்பிட்டோம்.
ஆ ஆமாம், துண்டு துண்டு துண்ணுலன்னாக்கா பின்னாடி போயிடும் அப்புறம் தெரிஞ்சுக்க.
என்னதுப்பா, இன்னும் மாம்பழம் வந்து வரவே இல்லை. பலாப்பழம் தான் நிறைய சாப்பிட்ட ஃபீல் இருக்கு. என்னப்பா, உனக்கு தான் உனக்கு தான். வட்சன் வந்து அப்படியே துடிக்கிறான் பலாப்பழத்தை பார்த்த உடனே. வட்சனுக்கு இந்த பலாப்பழம், மாம்பழம், தர்பூசணி இதெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான்.
அவன் எல்லாத்தையும் சாப்பிட்ருவான் அவன் விட்டா. அங்கே பாரு, கையில் என்னமோ வச்சுக்கிறான், அதை கூட சாப்பிட்றான்.
ஐயோ, கொட்டை கொட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது.
பலா கொட்டையா? அடங்க நக்கிய நல்லா வாசனையாக இருந்து, ஆனால் இப்போ பார்த்தா செங்கா மாதிரி இல்லை.
இல்ல பழுத்துடுச்சு நல்லா. இதான் கரெக்டான ஸ்டேஜ்.
இது மாவு சொல்ல தான் பழுகுது, இல்லை தேன் சொல்லையா?
தேன் சொல்ல
தேன் சொல்லையா?
இது மாவு சொல்லலாம் இல்லையே, தேன் சொல்ல. இது சூப்பரா இருக்கு. இந்த
ஒரு சைடுக்கு ஒரு சைடு பழுப்பா.
கொக்கி வைக்கிறியா பழத்தை வைக்கிறியா அவன் வாயில?
பழத்தை தான் வச்சேன். பலாப்பழம் எடுக்க எடுக்க ஒண்ணு ஒண்ணா உள்ள போயிட்டே இருக்கு. இந்த பாத்திரம் எல்லாம் ஃபுல்லாகாது, இங்க வயிறு தான் ஃபுல்லாகும். இல்ல வச்சனே, வச்சனுக்கு எனக்கும் வயிறு தான் ஃபுல்லாகும், பாத்திரம்லாம் ஃபுல்லாகாது. ஆனா குழந்தைங்களுக்கு வந்து நிறைய கொடுக்காதீங்க. நான் சும்மா ஒண்ணு ரெண்டு தான் கொடுப்பேன், நிறைய எல்லாம் கொடுப்பேன். இந்த இந்த அம்மா தான்.
<laughs>
இதுல கொக்கி இருக்கு, அதை எடுக்கிறதுக்கு கூட எனக்கு கேப்பே விடல, அப்படியே ஆன்னு வரான். ம் பட் இதுல பழத்தை விட உள்ள இருக்கிற கொட்டை தான் பெருசா இருக்கு.
ஆமா,
இங்க பாருங்க, இந்த கொட்டையை பாருங்க எவ்வளவு பெருசு இருக்கு.
கொட்டை பெருசா இருக்கு, பழம் சின்னது.
சதையே இல்ல, சின்னதா இருக்கு, உள்ள இருக்கிறது பெருசா இருக்கு.
ஆமா.
இந்த கொட்டையெல்லாம் எடுத்து என்ன பண்ணணும்னா நம்ம சாம்பார் வச்சுக்கலாம், காரக்குழம்பு வச்சுக்கலாம், கருவாட்டு குழம்பு வச்சுக்கலாம். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, லாஸ்ட் டைம் நாங்கள் அழிச்சு பலாப்பழத்தில் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு அதை என்ன பண்ணியிருக்கேன், நான் வேச்சிருக்கேன். அதை எடுத்துகிட்டு வந்து இப்போ சாப்பிட்லாம்.
ம்.
காலையில் தான் வச்சேன், உப்பு போட்டு வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. போதுமா? ம் போதுமா? போய் உட்காந்து சாப்பிடு போ.
<laughs> போ சாப்பிடு போ.
ம் போய் உட்காந்து சாப்பிடு போ.
ம் ம் போ.
எடுத்துட்டு போகிறான்.
ம் போ.
ம் போ. ம் அவனுக்கு ஒன்று ரெண்டுலாம் பத்தாது, குண்டோட எனக்கு கொடுங்க. அங்கே பாருங்க,
<laughs>
வாயில வச்சுக்கிறாமா, மென்ன முழுங்குவான்.
வத்சனே கொஞ்சமா கூட சாப்பிடு.
வட்சன் வாயில பாருங்க எல்லாரும்.
வாயை காமி, வாயை காட்டு. <laughs> வங்காள விரிகுடா மாதிரி இருக்குது.
அவருக்கு ஒன்று பிடிச்சிச்சுன்னா லிமிட்டா சாப்பிடணும் அப்படிலாம் இல்லை.
ம் எத்து வாயில வச்சு.
அவர் வந்து வாய்க்கு எவ்வளோ கொள்ளுதோ அவ்வளோ தூரம் அவங்க உள்ள வச்சுக்கணும்.
ஐயா ஐயா ஐயா.
கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்ற பழக்கமே இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பழத்துல பலாப்பழம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்புறம் என்ன வச்சு வெளுத்து வாங்கு.
உனக்கு பிடிக்குமாடா? பிடிக்குமா?
பிடிக்காதான் அப்படின்னா பிடிக்கும்னு அர்த்தம்.
ஆ சரி, இங்கே பாரு, இங்கே பாரு. பலாப்பழம் பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்குமா? பிடிக்குமா? பிடிக்குமா பிடிக்காதா?
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டு ஆஃப்டர்நூன் லஞ்ச் வந்து கீரை. என்ன கீரைன்னு இதை சொல்லுங்க, நானே சொல்லிடுறேன். காசரை கீரை. ம் இங்கே பாருங்க, இப்படிதான் இருக்கும் காசரை கீரை. அங்கே பட்டு வந்து பலாப்பழத்தை மேய் மேய்ன்னு மேய்கிறாங்க. நானும் உட்காந்து மேய்ஞ்சிட்டே இருந்தால் டைம் ஆகிடும் சாப்பாட்டுக்கு. அதனால நம்ம சாப்பாட்டு வேலையை ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு லஞ்ச் செய்ய உக்காந்துட்டேன். கீரை இது வந்து ஒரு கத்தை இருபது ரூபாய்க்கு வாங்கினோம். இது கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வேற பறிச்சுட்டு வந்து ஆஞ்சி வச்சுமா டோட்டலாக அதை வாஷ் பண்ணி கீரை கடைய போகிறோம். காசரை கீரை இங்கே பாருங்க.
இது நம்ம வீட்டிலே போட்ட காலம் போய் இப்போ நம்ம வாங்கி செய்யற காலம் வந்துருச்சு.
ஆமாம், இது நாங்களே போட்டோம் வேற போட்டு காசரை கீரை. அதெல்லாம் இப்போ முடிஞ்சிடுச்சு. இப்போ நாங்கள் காசு கொடுத்து வாங்கணும்.
இங்கே பாருங்க, இது பார்க்கறதுக்கு தான் இப்படி இருக்கு. இதை நம்ம வேக வச்சு இது பண்ணிட்டா டோட்டலாக சுருங்கிடும். கொஞ்சோண்டு தான் வரும் வேக வச்சா தண்ணியில். காசரைக்கீரை வந்து என்னென்ன போட்டு வேக வைக்கணும், புளி போடணும், அதுக்கப்புறம் பூண்டு மெயினாக போடணும், அதுக்கப்புறமேட்டா என்னம்மா அவ்வளோதான், பச்சை மிளகா அவ்வளோதான் போட்டு வேக வைக்கணும்.
ம்
ஈஸி தான், டக்குன்னு செஞ்சிடலாம்.
கீரையெல்லாம் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் டேஸ்ட் வரும், கம்மியாக போட்டால் வராது.
எல்லா கீரையிலும் இல்லை, இந்த காசரை கீரையில மட்டும் நிறைய எண்ணெய் ஊற்றி தாளித்து வடகம் போட்டு தாளிச்சா டேஸ்ட் அதிகமாக இருக்கும்.
ம் ம்
இதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கூட வச்சு சாப்பிடுவாங்க. வேஸ்ட் ஆகாது. இது ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்னு இல்லை, இது கீழே வச்சு கூட சாப்பிட்லாம். இதுக்கு தொட்டுக்க என்ன பண்ணலான்னு தெரியல, யோசிக்கணும். என்ன பண்ணலாம்?
நம்ம வீட்டிலே செஞ்ச ஊறுகாய் மிளகா செய்யுங்க, சூப்பராக இருக்கும்.
ஆ கீரைக்கு ஏற்ற தொட்டுக்கைன்னு பார்த்தீங்கன்னா ஊறுகாய் மிளகா. அது நாங்கள் வீட்டிலே பண்ணது அது அதுதான் பண்ணலாம்.
சூப்பராக இருக்கும்.
அது ஈஸியாக டக்குன்னு பண்ணிடலாம். அப்படியே எண்ணெய் ஊற்றி வறுத்துடலாம். பலாப்பழம் போதும் போதுமா கூட ஃபுல்லாக
ஆ அதை எடுத்து ஆ வச்சுக்க
ஆட்டக்கூடாது.
ஆ வச்சு.
ஆ வச்சுக்க
ஃப்ரெண்ட்ஸ், கீரை எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதை நம்ம போயிட்டு என்ன பண்ணிடலாம், வேக வச்சிடலாம். நல்லா வேகணும் கீரை, அப்போ தான் மத்தில் வந்து கடையை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த காம்புலாம் பார்த்தீங்கன்னா நல்லா வேகணும், குழ குழன்னு. இல்லைன்னா கீரை வந்து வேகாது.
ஆ வச்சுக்க ஆ வச்சுக்க ஆ ஆ வச்சுக்க.
சரி, வேக வச்சிடலாமா? வேக வச்சுட்டு சிம்பிளாக வந்து ஊறுகாய் மிளகா வந்து வறுத்தலாம். ஓகேவா பட்டு?
ஓகே.
பட்டுக்கு வந்து ஊறுகாய் மிளகா இருந்தாலே போதும், வேற என்ன தொட்டுக்குமே அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. எல்லாத்துக்குமே ஊறுகாய் மிளகா இருந்தாலே போதும் அவங்களுக்கு.
நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் போட்ட ஊறுகாய் மிளகா தான் நல்லா இருக்கும்.
கடையில் வாங்கினா கொஞ்சம் உப்பு கரைக்குன்னு சொல்லுவாங்க, அதனால தான் நாங்கள் வீட்டிலேயே பண்ணோம்.
கடையில் வாங்கின மிளகா சாப்பிட மாட்டேன்.
சரி, பண்ணலாமா? என்ன பலாப்பழம் சாப்பிட்டு பலா கொட்டைக்கு போயிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், பலாப்பழம் நிறைய சாப்பிட்டாக்கா என்ன ஆகும்னாக்கா பின்னாடி பிடிங்கும்.
ம்
ஸோ அதனால் முன்னாடியே ப்ரிப்பேராக பலாப்பழத்தை நிறைய சாப்பிட்டுட்டு இந்த பலா கொட்டை இருக்குல்ல, அதை சாப்பிட்டாக்கா அந்த பேக்கில் வரது வந்து ஸ்டாப் பண்ணிவிடும். ஸோ அதனால் வந்து முன்கூட்டியே இன்றைக்கி பலாப்பழம் அறுக்க போகிறோன்னு தெரிஞ்சு பலா கொட்டையை பட்டு அவிச்சு வச்சுட்டாங்க.
சுட்டு சாப்பிடும்.
பலாப்பழத்தை சாப்பிட்டாக்கா வச்சுங்களா, நீங்கள் உடனே வந்து பலா கொட்டையை சாப்பிட்டாக்கா எதுவுமே ஆகாது, நல்லா ஆகிடும்.
பலா கொட்டையை சுட்டு தான் சாப்பிடணும், வேச்சு சாப்பிட்றது இல்லைண்ணா.
எப்படி சாப்பிட்டாலும் ஒன்று தான். என்னம்மா?
எப்படி சாப்பிட்டாலும் ஒன்றா.
ஆ
கருவா சுட்டு சாப்பிட்டா தான் ஒன்றும் ஆகாது.
கருவை சுட்டு சாப்பிடணுமா? ஆ ஏதோ ஒன்று பார்த்துக்கலாம், நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது. ம் நிறைய பலாப்பழம் சாப்பிட்டேன்.
சரி சாப்.
ம் ஆமாம்,
இது வந்து வேச்சது. இது லாஸ்ட் டைம் அரிஞ்ச பலாப்பழத்துலேருந்து எடுத்து வச்சோம் ஃப்ரிட்ஜில்.
நான் நிறைய பலாப்பழம் சாப்பிட்டேன்.
அது ம்
என்ன சின்ன பயம் இருக்குது எங்கேயாவது பிடிக்க போகுதுன்னு. அதனால் அதுக்கு பதிலாக பலாக்கொட்டை சாப்பிட்றேன்.
எங்கே இப்போ ஆஞ்ச பலாப்பழம் எங்கே இருக்க? மீதி எங்கே இருக்க?
ம் இதோ இருக்கு பாரு, இதோ இதோ இருக்கா
கொட்டை
கொட்டை பழம் கம்மியாக இருக்குது, கொட்டை அதிகமாக இருக்குது.
இந்த கொட்டை பாரு, எவ்வளோ கொட்டை பாரு. ம் இது வரைக்கும் இவ்வளோ கொட்டை வந்து பழம் நான் பார்த்ததே இல்லைன்னு அம்மா சொன்னாங்க.
இங்கே பாருங்க, இந்த கொட்டையை எவ்வளோ பெருசு பெருசாக இருக்கு பாருங்க. கொட்டையை ஈ தொல்லை ரெண்டு நாளைக்கு விடாது நம்ம வீட்டில்.
ஆமாம்.
நல்லா பெனாயில் போட்டு தேய் தேயின்னு தேய்ச்சாலும் ஈ விடாது பாரா இந்த பலாப்பழ வாசனைக்கு.
இருந்தாலும் கம்மியாக தான் இருக்குது. நான் எல்லாத்தையும் பொறி
என்னம்மா குடிக்கிற?
கூழுப்பா, நேற்று கலிங்க மல்ல ஊத்துனாங்க சாமிக்கு,
ஆ
வாங்கியாந்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு.
ஆ
ஒரு மோசம் ஃபுல்லாக ஊற்றி குடிக்கிறான்.
ஊற்றி கட்டு. நீ என்ன பண்ணுறம்மா?
நான் வந்து கொட்டை சாப்பிட்றேன், பலா கொட்டை.
பலாக்கொட்டையா?
உப்பு பத்தல, நான் தான் வச்சேன்,
சரி கரெக்டாக தான் பாரு. இதே
எனக்கு பத்தாது. எனக்கு வந்து பலாப்பழம் சாப்பிட கொஞ்சம் பயமா இருக்கு, அதனால
செமையாக இருக்குது கூழ்.
நல்லா இருக்குதா கூழ்?
நேற்று வாங்கி வச்ச கூழ் இன்னைக்கு தான் தோழன கூழ் மாரி இருக்குது.
உன்னை அப்பா இது வீடியோவில் பார்த்துட்டு ஒண்டியே குடிக்கிறா பாரு சொல்லுவார் பாரு.
யார் யாரு யாரு?
அப்பா அப்பா
ஆ
நான் வாங்க இந்த கூழு அப்படின்னு வரும்.
ம்
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கூழ் கேட்டேன், அம்மா வந்து எனக்கு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஏன் காரணம் சொல்லு.
நான் எனக்கு ஜுரம் வந்துடும்,
பட்டுக்கு ரெண்டு நாளாக உடம்பு சரியில்லை, அதனால ச ஆ
தலை குளிச்சுட்டு இருக்குது. எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சுட்டு கூழ் ஃப்ரிட்ஜில் இந்த கூழ் கேட்குது.
ஆமாம், அது கேட்கலாமா? நீங்களே சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
நான் லைட்டாக தான் குடிப்பேன், ஒரே ஒரு டம்ளர் தான் குடிப்பேன்.
ம்
கொஞ்சம்தான் விஷம், கொஞ்சம் தான் விஷம் குடித்தேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? <laughs> சொல்லு. என்னம்மா?
கொஞ்சமாக பண்ணாலும் உடம்புல ஏறாது விஷம். என்ன
குடி ஊற்று ஒரு கிளாஸ். அம்மா சொல்லி குடி பிறந்தானா குடி.
ம்
ஃப்ரெண்ட்ஸ், கீரை வந்து அடுப்பில் வேகுது. லஞ்சு சாப்பிட்றதுக்குள்ளே இது மாதிரி சாப்பிட்டே வயிறு ஃபுல்லாகிடும்பாங்க. இப்போ வேறு அம்மா கூழ் ஊற்றி கட்டுறாங்க, நான் வந்து பலாப்பழம் சாப்பிட்றேன். பட்டு வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. இப்போ எப்படி சாப்பாடு பூவா சாப்பிடுவேன்?
சாப்பிடுவேன் சாப்பிடுவேன்.
வச்சல் வந்து அவங்க ஆயா வீட்டை தூக்கிட்டு போய் விட்டுட்டு வந்துட்டான். அவன் வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணுறான்.
செம்ம அட்டகாசம் பண்ணுறான் ஃப்ரெண்ட்ஸ் அவன்.
இந்த பலாப்பழத்தை ஆயாவும் விட மாட்றான், சாப்பிட விட மாட்றான். கீரை ஆயாவும் விட மாட்டான், அதையும் சாப்பிட விட மாட்டான். அதனால தூங்க வைங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டேன் எங்கள் வீட்டை. அவன் வந்து காலையில் தலை குளிச்சானா தூங்குவான் எப்பவுமே. தலை குளிச்சான், அதுவும் சுடு தண்ணியில் குளிச்சான், தூங்கலை. போயிட்டு அங்கே அட்டகாசம் போடுறாரு. ரூமில் போயிட்டு லாக் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஆயா உள்ளே பூட்டி வச்சு தூங்க வைக்கிறாங்க. நீ வெளியில் விடாதம்மா, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நான் அங்கே விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ சாப்பாடெலாம் செஞ்சுட்டு அங்கே போனோம். கீரை வேக வச்சுன்னு வந்துட்டேன். ஃபில்டர் பண்ணுறதுக்குள்ளே அதுக்குள்ளே அவசரப்பட்டது.
ம்
ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே வந்து கீரைலாம் நான் ஏதாவது வேக வச்சேன்னா அது முருங்கைக்கீரையாக இருக்கட்டும், அரைக்கீரையாக இருக்கட்டும், காசரிக்கீரையாக இருக்கட்டும், எந்த கீரையாக இருக்கட்டும், நான்
அதற்கென்று ஒரு அடிமை.
நான் அதை கடைய மாட்டேன். பட்டு பண்ணுவாங்க, இல்லைன்னா அம்மா பண்ணுவாங்க, இல்லைன்னா அப்பா பண்ணுவாங்க. ஏன்னா
இன்னைக்கு இன்னைக்கு அடியன் சிக்கி விட்டேன். இந்த இதெல்லாம் எடுத்து போடு, எடுத்து போடு. ம்.
கடையலாம் அது ஒரு விஷயம் இல்லை, இருந்தாலும் நான் வந்து
இப்படிலாம் அடிச்சு விட்டுருவாங்க.
கடைவேன், கொஞ்சம் லேட் பண்ணுவேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வானல் ஃபுல்லாக வேக வச்சேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கீரை சட்டியை தூக்காமையா பாருங்க, அவ்வளோதான் இருக்குது. நான் வேற இதில் எங்கள் வீட்டிலலாம் சொல்லி வச்சுட்டு வந்துட்டேன், எங்கள் வீட்டை காசு கீரை நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
எப்படி இருந்தாலும் எடுத்து போய் தான் ஆகணும். நீ சொன்னல. ம்
கப்பில் குட்டி கப்பில் ஊற்றி எடுத்துகிட்டு போயிடுவேன். எங்கள் அப்பாவுக்கு காசு கீரைனா பிடிக்குமா, எடுத்துன்னு போயிடுவேன்.
புளிச்ச கீரைன்னு சொல்லுவாங்க, காசரை கீரைன்னு சொல்லுவாங்க,
காசரிக்கிறதா சொல்லுவோம். ஆமாம், புளிச்சிக்கீரைன்னு சொல்லுவோம்.
புளிச்ச கீரை. ம்
புளிச்சக்கீரைன்னு சொல்லுவாங்க. அது பேர் புளிச்சி.
பட்டு தான் கடையிறதுல பட்டு எப்படி கடையிறாங்க பாருங்க, சூப்பராக. அப்படியே கைக்கும் வலிக்காம சட்டிக்கும் வலிக்காம கடையிறாங்க. நல்லா கடை
அப்ப நீ பிடிக்கிறியா?
பட்டு. இப்படி கடையக்கூடாது பட்டை, இப்படி வச்சுக்கணுமா, இப்படி வச்சுக்கணும், இப்படி இப்படி கடையணும்.
ஆ ம் ம்
இன்னும் மத்து மேலே இருக்கணும் கை.
என்னம்மா இப்படியா?
கை மத்து மேலே இருக்கணும். அப்படிதான் இருக்கணும்.
இப்படி தானம்மா?
ம்.
ஐயோ, குத்தக்கூடாது,
ஏ
குத்துனா சட்டி தான் உடையும்.
சட்டி உடச்சிடும்.
இல்லை, அப்பதான் மையம் பட்டது. எப்படி இப்படி
ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி குத்துவாங்களா?
ஐயோ ஐயோ,
நீங்களே சொல்லுங்க.
மையெல்லாம் அப்படிதான் பண்ணோம்.
எப்படி பண்ணுவாங்க? சட்டி உடஞ்சிரும் குத்துனாக்கா.
இது இப்படி இப்படி குத்து. நான்லாம் சாம்பார் வேக வைக்குள்ள தக்காளி பழம்லாம் மயிலனா இப்படிதான் தக்காளியை குத்தி குத்தி மைய விடுவேன் சட்டியில.
குத்தி குத்தி. ம் சரி சரி, குடி சட்டியை.
ம் ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை பேருக்கு புளிச்சக்கீரை காசரிக்கீரை பிடிக்கும்னு சொல்லுங்க. நான்லாம் வந்து வெறுமனே வந்து என்ன பண்ணுவேன்னு சொல்லி இப்படி இப்படி எடுத்து எடுத்து நக்கி நக்கி சாப்பிடுவேன்.
ஏன் சொல்ல, என்ன இவங்க நக்கீரர்.